ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் இன்றைய தினம் அதிதிகள் பகுதியிலே எங்களோடு எழுத்தாளர் நஜ்முல் ஹுசைன் இணைந்திருக்கிறார். அவரோடு பல விடயங்கள், அவருடைய எழுத்து பயணம் தொடர்பாகவும் அவருடைய படைப்புகள் தொடர்பாகவும் நாங்கள் பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
ஆதவனினுடைய அதிதிகள் பகுதியில் இன்றைய தினம் உங்களை வரவழைத்து உங்க கூட ஒரு கலந்துரையாடல் அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல ஒரு துறை அப்படின்னு சொல்லலாம். எழுத்து சுதந்திரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே இருக்கு. எங்களோட மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை எழுத்து மூலமா வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. மிக நீண்ட ஒரு பயணம் இந்த கலைத்துறையை பொறுத்த வரைக்கும். உங்களுடைய இந்த பயணம் எப்படி போயிட்டு இருக்கு?
உண்மையிலே முதலில் நான் இவ்வாறான ஒரு இடத்துக்கு என்னை அழைத்து எனது எழுத்துறை பயணத்தை பற்றி பேச வேண்டும் என்று, எனது ஆதங்கங்களையும் சொல்ல வேண்டும் என்று ஆதவன் அழைத்திருப்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான விஷயம். அதற்காக உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் சொல்வது போன்று எழுத்து என்பது எங்களது உணர்வை பொறுத்தது. அதாவது அது ஒரு வரம் என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லோருமே எழுத்தாளராகிவிட முடியாது. அது இறைவன் ஒரு சிலரை அதற்கு தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என்று தான் சொல்ல வேண்டும். ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு துறையிலே ஆர்வம் இருக்கின்றது. அந்தந்த துறையில் இருக்க ஆர்வம் இருப்பவர்களை நாங்கள் கொச்சைப்படுத்தி விட முடியாது. அது அது அவர்களுக்கு ஆர்வம். அதுபோன்றுதான் இந்த எழுத்தும் ஒரு வரம், எழுத்தும் ஒரு துறை, அதுவும் ஒரு சிறப்பான வரம். அதிலே ஈடுபட்டு கவிதைகள் படிப்பது, சிறுகதைகள் படிப்பது, கட்டுரைகள் படிப்பது என்பதை போன்று ஈடுபட்டு கொண்டிருப்பது மிகவும் ஆனந்தமாக இருக்கின்றது.
ஒவ்வொரு எழுத்தாளரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த எழுத்துக்கள்ல ஒரு கட்டத்தில் அவருடைய பயணத்தை திரும்பி பார்க்கும்போது ஏதாவது ஒரு சில விஷயத்தை பத்தி அவருடைய கருத்துகள் மிக ஆழமா அந்த சமுதாயத்துக்கு சொல்லப்பட்டதா இருக்கும். அந்த மாதிரி உங்களோட படைப்புகள்ல அதிகமாக இந்த ஒரு விஷயத்தை நான் நிறைய பகிர்ந்திருக்கிறேன், இந்த ஒரு மைய கருத்தை நிறைய மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது என்ன விஷயமா இருக்கும்?
எனது எழுத்துக்களிலே நான் நீங்கள் குறிப்பிடுவது போன்று ஏதாவது இந்த சமுதாயத்துக்கு ஒரு கருத்தினை, நல்ல கருத்தினை சொல்ல வேண்டும், அவர்களது மனதிலே இதனை ஆழமாக பதியும்படி செய்ய வேண்டும், அதன் மூலம் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று எல்லா எழுத்தாளர்களுக்கும் அவ்வாறான ஒரு எண்ணம் இருக்கின்றது. அதுபோன்று எனக்கும் இருக்கின்றது. அவ்வாறான விடயங்களில் நான் சில கவிதைகளை கூட வடித்திருக்கிறேன். அதாவது இதனை ஒரு குறிப்பாக சொல்லலாம். மழை நாளும் நொண்டிக்காலும் என்று ஒரு கவிதை நான் எழுதினேன். எப்படி என்று சொன்னால், மழை காலங்களிலே எல்லா இடங்களிலேயுமே நாங்கள் பார்த்தால் இப்பொழுது எங்களது நகரம் தெருவெல்லாம் வெள்ளமாக இருக்கும். சாதாரணமாக ஒரு நகரப்புறத்தில் கூட நடக்க முடியாது. நாங்கள் நொண்டி போட்டு கொண்டு தான் போக வேண்டும். அதான் மழையினாலும் நொண்டிக்காலும். இதனை யோசித்து பார்த்தால் இதற்கு என்ன காரணம்? இங்கே எல்லாம் இந்த இந்த வடிகால்கள் எல்லாம் அடைத்திருக்கின்றனவே என்று நாங்கள் யோசித்து பார்த்தால் அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? அந்த மழை நாளிலே சில நகர சுத்தி தொழிலாளர்கள் அந்த கான்களை துப்புரவு பண்ணி கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அங்கே இருந்து வெளியே வருவது என்னது? ஷாப்பிங் பேக், எங்களது பிளாஸ்டிக் போட்டில், இன்னும் எங்களது சாதாரணமாக எங்களது வீடுகளிலிருந்து வீசுகின்ற பொருட்கள். ஆகவே எங்களுக்கு ஒரு பஸ் டிக்கெட்டை கூட பாதையிலே வீச எந்த உரிமையும் இல்லை என்று நாங்கள் உணராத வரை, நாங்கள் இதனை உணராத வரை மழை பெய்யும் போதெல்லாம் நாங்கள் நொண்டி போட்டு கொண்டு தான் இருக்க வேண்டும் என்று ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதை உண்மையில் எனக்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய கவிதை. அதனை நான் ஆங்கிலத்திலே கூட The Rainy Days and Limping Legs என்று நானே எழுதின கவிதையை நானே மொழிபெயர்த்தேன், அல்லது அந்த கருத்தை வலியுறுத்தி எழுதினேன். அதனை சண்டே அப்சர்வர் பிரசுரித்தது. அது கூட எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனால் அந்த கருத்துக்காக வேண்டி அவர்கள் கூட அதனை வரவேற்று பிரசுரித்தார்கள்.
வாய்ப்பு கிடைக்கிறப்போலாம் சமுதாயத்துல ஏதாவது ஒரு விஷயத்த எப்படியாவது எழுத்து மூலமா நீங்க போய்த்துடுறீங்க. ஏதாவது ஒரு கவிதை இப்ப திரும்பி பார்க்கும்போது இந்த கவிதைக்கு வந்து மக்கள் மத்தியில இல்ல உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துல அதிக வரவேற்பும் ஆதரவும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு கவிதை ஞாபகம் இருக்கா?
அதாவது நான் கவிதைகள் எழுதுவதோடு மேடைகளிலும் படிக்கின்ற வழக்கம் இருக்கின்றது. கவிதைகள் எழுதிவிட முடியும், அதனை மேடைகளிலே படிப்பதிலே அந்த உணர்வினை அதிலே கொடுத்து படிக்க வேண்டும். அவ்வாறு நான் படிக்கின்ற போது பல கவிதைகள் பாராட்டினை பெற்றிருக்கின்றன. நான் மலேசியாவிலே சென்று உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாடு, அங்கே ஒரு கவியரங்கு நடந்தது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் தலைமையிலே அங்கே பெரும்பாலான சர்வதேச கவிஞர்கள் கலந்து கொண்டார்கள். இலங்கையிலே இருந்து நானும் பொத்துவில் அஸ்மினும் சென்றிருந்தோம். இப்போது பிரபலமாக இருக்கும் பொத்துவில் அஸ்மினும் சென்றிருந்தோம். அங்கே படித்த கவிதைகள், அந்த கவிதையை நான் ஆரம்பித்ததே, அதாவது அது 2:30-3 மணி அளவிலே தான் அந்த கவியரங்கு நடந்தது. ஒரு நித்திரை வருகின்ற நேரம், சாப்பிட்டு விட்டு நித்திரை வருகின்ற நேரம், உண்மையிலேயே 2 கவிதைகள் வாசிக்கப்பட்டன. அந்த நேரத்திலே நான் என்னை மூன்றாவதாக அழைத்தார்கள். அந்த அழைத்த போது நான் அங்கே போய் சொன்ன முதலாவது வார்த்தை, முடியாது, பாட முடியாது, கவிதை பாட முடியாது என்று சொன்னவுடன் எல்லோரும் இவ்வளவு பெரிய ஒரு சர்வதேச மேடையிலே வந்து கவிதை பாட முடியாது என்று சொல்கின்றாரே என்று அங்கு பெரும் பெரும் பேராசிரியர்கள் எல்லாம் இருந்தார்கள், பெரிய கல்விமான்கள் கூடியிருந்த இடம். எல்லோரும் ஒரு முறை தூக்கத்தில் இருந்தவர்கள் கூட தூக்கத்தை கலைத்து எழுந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு அதற்காக எனக்கு தரப்பட்ட தலைப்பு எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது எளிமை என்ற தலைப்பு. நான் சொன்னேன், நாங்கள் எல்லாம் இப்பொழுது ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஆகவே அண்ணலே யா ரசூலே உங்களது எளிமையை பாட முடியாது, அந்த பாட முடியாதே நான் அங்கு என்று அப்படி அது பாராட்டு கிடைத்தது ஒன்று. அதுபோன்றே அதுவும் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இலங்கைக்கு வந்திருந்த போது ஜாயிரா கல்லூரியிலே அவர்களது தமிழ் தின விழா நடந்தது. இஸ்லாம் எங்கள் மொழி இந்த இன்ப தமிழ் எங்கள் வழி என்றது சரியான தலைப்பு மறந்துவிட்டது என்ற அந்த தலைப்பிலே அந்த கவியரங்கினை செய்திருந்தார்கள். அப்போது நான் சொன்னேன், தமிழே உனக்கு விழா எடுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா என்று அரபு சொன்னபோது வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொல்லித் தந்தது தமிழே, நீ அல்லவா? அதாவது அந்த அரபு என்ன சொன்னது என்று எங்களுக்கு தெரியாது, இந்த தமிழ் எங்களுக்கு சொல்லி தந்ததால் தானே நாங்கள் இன்று அந்த பாதையிலே போய்கொண்டிருக்கின்றோம். ஆகவே தமிழே உனக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், விழா எடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று நான் அங்கே கவிதை படித்தேன். அவ்வாறான கவிதைகள் பலரது பாராட்டினை பெற்றிருக்கின்றது.
அதே மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு உங்களோட ஒரு கவிதை. பொதுவாகவே இந்த எழுத்தாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சில விஷயங்களை எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறத பாக்குறப்போ அந்த இடத்துல அவங்களோட ரசிகர்களா நாங்க மாறிடுவோம். நீங்க தீப்பெட்டி பற்றி, தீக்குச்சி பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தீங்க.
கட்டாயம் கட்டாயம்
அதாவது உன்னை பற்ற வைத்த எனக்கு உன் மீது பற்ற வைக்க முடியவில்லை அப்படிங்கிற மாதிரியும், ஏழைகள் வயிற்றிலே நெருப்பெறுகிற போது நீ வார்ப்பது உன்னுடைய நெருப்பு தான். அந்த சிந்தனையெல்லாம் வந்து உண்மையிலே ரொம்ப அழகா இருந்தது. யாருமே நெருப்பட்டியை வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாங்கல்ல.
உண்மை.
அந்த கவிதை எப்படி எழுதுனீங்க? எப்படி, என்ன நோக்கம் அந்த கவிதை எழுதுற போது?
நல்ல ஒரு கேள்வி, நன்றாக படித்திருக்கிறேன். மிகவும் இதனை நீங்கள் என்னிடம் சொல்லும் போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் அந்த கவிதை சரியாக உணரப்பட்டிருக்கிறது. நீங்கள் கூட கவிதையிலே ஆர்வம் உள்ளவர், நீங்கள் அதனை சரியாக உணர்ந்திருக்கின்றீர்கள். உண்மையிலேயே அந்த கவிதையிலே எந்த பொய்யும் இல்லை. நான் எனது சிறு வயதிலே இருந்து இந்த நெருப்பட்டியை, தீப்பெட்டியை கையால் பிடிப்பதில்லை. எனக்கு அது ஒரு அருவருப்பு. அதற்கு முக்கிய காரணம் நான் அதிலே குறிப்பிட்டிருப்பது போன்று, அதிகமான சிகரெட் புகைப்பவர்கள் அவர்களது கைகளிலே தான் தீப்பெட்டி இருக்கும். எனக்கு அந்த சிகரெட் புகையை கூட பிடிக்காது. அது நான் அதில் எழுதியிருந்தேன், இந்த புகை கக்கும் கோச்சியாய் சிகரெட் புகைப்பவர்களை பார்க்கும்போது அதனால் இந்த தீப்பெட்டியின் மீதும் எனக்கு ஒரு கோபம். ஆனால் பிறகு நான் யோசித்து பார்த்தால், வீட்டிலே தாயார், அங்கே இருக்கின்ற மனைவி, ஒரு இப்பொழுது கேஸ் அடுப்பு வந்து விட்டது, நாங்கள் எப்படி சாப்பிட்டோம்? நெருப்பை பற்ற வைத்து தானே சாப்பிட்டோம். அப்பொழுது எங்களது வயிற்று நெருப்புக்கு நீர் வார்த்தது என்று அந்த சொல்லி பார்த்தேன். வயிற்று நெருப்பு, நெருப்பு தான் அவர் பற்ற வைத்தார், அதுதானே எங்களது பசிக்கு நீர் வார்த்தது என்று எழுதியிருந்தேன். ஆனால் அப்படி யோசித்து பார்க்கும்போது, அடே நெருப்பட்டியை நான் உனக்கு இடது கையை தான் தந்திருந்தேன், இடது கையை கூட நான் அருவருப்பாக தந்திருக்கின்றேன் என்று யோசித்தேன். ஆனால் இப்பொழுது இல்லை இல்லை, தீப்பெட்டியே உனக்கு நான் அப்படி இடது கை தரக்கூடாது, உனக்கு நான் எனது இடத்தில் இடம் இருக்கின்ற அந்த இதயத்தில் இப்போது இடம் தந்திருக்கின்றேன் என்று அந்த கவிதை எழுதினேன். அது ஒரு கற்பனை விஷயம் அல்ல, உண்மையிலேயே எழுதப்பட்ட ஒரு கவிதை. உண்மையிலே எனது மனது உணர்வுகளை எழுதிய கவிதை.
வாழ்த்துக்கள். அந்த கவிதைக்கு நானும் ஒரு ரசிகன் அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷம். நீங்க அந்த கவிதையை எழுதினவரை இப்படி ஒரு விளக்கம் கொடுத்தது. அதே மாதிரி
நன்றி.
நன்றி.
நிறைய பேருக்கு எழுதணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். எனக்கு கூட மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். எழுதணும் அப்படின்னா சில நேரங்கள்ல அந்த எழுத்து வராது. ஏன்னா முக்கியமா மனசுல உள்ளதை அப்படியே எழுதுறதுக்கு ஒரு நல்ல மனநிலை வேணும், நல்ல ஒரு சந்தர்ப்பம் வேணும். அந்த மாதிரி நீங்க இவ்வளவு படைப்புகள் கொடுத்திருக்கிறீங்க. ஒரு விடயத்தை உங்க மனசுல உள்ளதை நீங்க எழுத ஆரம்பிக்கிறப்போ எப்படி உங்களை தயார்படுத்திப்பீங்க, எந்த மனநிலையில இருப்பீங்க?
அதுவும் ஒரு நல்ல கேள்வி என்று தான் சொல்ல வேண்டும். என்றால் நாங்கள் சில கவிதைகள், இந்த கவிதையை கூட எழுதியவுடன், இது இவ்வாறு எழுதப்பட்ட கவிதை அல்ல, நெருப்பு கவிதை கூட பொதுவாக சில சொற்களை சும்மா ஆரம்பத்தில் எழுதப்பட்டு அதுக்கு பிறகு இது செப்பனிடப்பட்ட கவிதை. நாங்கள் ஒரு எழுத்தாளன் எழுதிய உடனே அதனை பிரசுரத்துக்கு அனுப்பி விடாமல் அதை செப்பனிட்டு பார்க்க வேண்டும். அந்த கவித்துவமான சொற்கள் இங்கே வந்திருக்கின்றதா, இதற்குள்ளே கவிதை இருக்கின்றதா, அல்லது வெறுமனே வசனக்கோர்வையாக இது இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து அதனை கொஞ்சம் ஆற போட்டு சில நேரங்களிலே உடனடியாக கூட வந்துவிடும். அதாவது அதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும். டயானா இறந்து போனாள். இல்லை, பிரிட்டிஷ் இளவரசியாக இருந்த டயானா செத்த நேரம் எனக்கு வந்த முதல் வார்த்தை டையானாள். டையானாள். நாங்கள் டயானா டயானா ஆங்கிலத்தில் அந்த டயானா டயானான்னு தான் சில சிங்கள மக்கள் சில நேரம் அது டயானா என்று உச்சரிக்கிறார்கள். அங்கே டயானா என்று தான். அப்போ டயானா டை, அந்த அவருடைய பேரிலேயே அந்த இறப்பை கொண்டு வந்து நான் ஒரு கவிதை எழுதினேன். அவ்வாறு சில நேரங்களில் அந்த சொல் உடனே எனது மனதில் இருந்து வந்தது. அப்படி வந்து அந்த கவிதையை கூட நான் செப்பனிட்டு எழுதினேன். அதாவது எழுதி அதனை பார்க்க வேண்டும், இந்த கவிதை எப்படி ரசிக்கப்பட வேண்டும் என்று. இப்பொழுது உண்மையிலேயே எனக்கு உண்மை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த தீக்குட்டி நெற்பட்டி கவிதையை நீங்கள் சரியாக ரசித்திருக்கின்றீர்கள். அவ்வாறு ரசிக்கப்பட வேண்டும் என்று எண்ணி எண்ணி எழுதின கவிதை தான் அது.
கண்டிப்பா நம்ம இவ்வளவு தூரம் எஃபர்ட் போட்ட ஒரு விஷயம் எழுதுற போது அது வந்து ரசிகர்களை கொண்டு போய் நல்லபடியா சேர்க்கும். இப்போ இவ்வளவு கவிதைகள் நீங்க எழுதுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய முதல் வாசகர் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்க தான் இந்த கவிதைகளை படிச்சு படிச்சு உனக்குள்ளேயும் இப்படி ஒரு திறமை இருக்கு அப்படின்னு இன்னும் உங்களை எழுத வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுடைய முதல் வாசகர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அதாவது அதற்கு நான் பலவிதமாக சொல்லலாம். எனக்கு திருமண வாழ்க்கையை கூட அதற்கு உதாரணமாக சொல்லலாம். எனது மனைவி கூட எழுத்துத்துறை சம்பந்தப்பட்டவர். அவர் கூட எழுத்துத்துறை சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர் என்னை கூட தூண்டிக்கொண்டே இருப்பாருங்கள் எழுத வேண்டும் என்று. எனது கவிதையை நன்றாக இருக்கின்றது என்று ரசிக்கின்ற ஒருவராக அவர் இருக்கின்றார். அதனால் நான் இப்பொழுது அதாவது நான் தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருப்பது இப்போ நன்றாக இருக்கின்றது எழுதுங்கள் என்று சொல்வதிலே எனது மனைவிதான் முதலிடத்தை வகிக்கின்றார். அதுவும் அதற்கு இன்னும் ஒரு உதாரணமை நான் சில நூல்களை கொண்டு வந்திருக்கின்றேன். அதிலே ஒரு நூல் இருக்கின்றது, நஜ்முல் ஹுசைனின் நட்சத்திர கவிதைகள்.
என்று நான் எழுதிய கவிதைகள். ஆனால் அதற்கு தொகுப்பாசிரியர் எனது மனைவி நூர்லைன் அஜ்மல் ஹுசைன். என்ன காரணம் என்று சொன்னால், நான் எழுதி எழுதி வைத்து விடுவேன், எங்கெங்கோ வைத்து விடுவேன். அவற்றையெல்லாம் தொகுத்து அதனை நூலாக்கியவர் எனது மனைவி. அதில் என்ன ஒரு விஷயம், இது நான் ஏற்கனவேயும் கூட சொல்லியிருக்கின்றேன், சில நேர்காணல்களிலே சொல்லியிருக்கின்றேன். என்ன காரணம் என்று சொன்னால், அந்த அப்படி ஒரு நூல் எனது மனைவி தயாரித்திருக்கின்றார் என்பது எனக்கு தெரியவே தெரியாது. நான் அந்த வேளையிலே 2013 நினைக்கிறேன், அதிலே நான் அந்த இனிவரும் நாட்களெல்லாம் என்ற எனது கவிதை தொகுதியை தயார் செய்து கொண்டிருந்தேன். 92 93 ஜனவரியிலே எனது முதலாவது பனித்தீ என்ற நூல் வந்தது. அதுக்கு பிறகு 25 வருடங்களுக்கு பிறகுதான் என்னால் அடுத்த நூலை வெளியிட முடியுமாக இருந்தது. அந்த வேளையிலே எனது மனைவி என்ன நினைத்திருக்கிறார் என்றால், 25 வருடங்களுக்கு பிறகு ஒரு கவிதை நூலை வெளியிடுவதா என்று எனது கவிதைகள் எல்லாம் தொகுத்து அவர் அந்த நூலை தயார் செய்திருக்கிறார். எனக்கு தெரியாது. பிறகு காப்பியக்கோ ஜின்னா சரிப்தீன் அவர்கள் ஒரு நாள் என்னிடம் தொலைபேசியிலே கேட்டார், உங்களது அந்த கவிதை புத்தகத்தின் நூல் என்ன என்று கேட்டார், இந்த தலைப்பு என்ன என்று கேட்டார். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். நான் இனிவரும் நாட்கள் என்று ஒரு கவிதை நூல் வெளியிடுக, அது யாருக்கும் தெரியாது, இவர் வேற ஏதோ சொல்லுகின்றார் என்று கேட்டபோதுதான் எனது மனைவி அவரோடு தொடர்பு கொண்டு ஒரு ஆசி செய்து கேட்டிருக்கிறார். அப்பொழுதுதான் எனக்கும் தெரிய வந்தது இப்படியான ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று. பிறகு நானும் அதிலே தலையிட்டு மனைவிக்கு பிறகுதான் எனக்கு தெரியும். ஆகவே அதை வெளிவருவதிலே நானும் அதுக்கு ஒத்துழைத்தேன். ஆகவே எனது முதல் வாசகி மனைவியாக இருக்கின்றாள். ஆகவே அந்த மனைவியை பாராட்டி நான் ஒரு 30 வருடங்களுக்கு முதலிலே ஒரு கவிதை எழுதியிருக்கின்றேன். அந்த கவிதை இன்றும் உயிரோட்டமாக இருக்கின்ற ஒரு கவிதை இந்த நூலிலே இருக்கின்றது.
நிச்சயமாக உங்களோட வெற்றிக்கு பின்னாடி மனைவியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
கட்டாயம்
அதே மாதிரி இப்ப இருக்கிற காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களோட படைப்புகளை வந்து ரசிகர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறது சுலபமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய ஊடகங்கள் இருக்கு, சமூக வலைத்தளங்கள் இருக்கு. அப்படி இருந்தாலும் அதை படிக்கிற அளவுக்கு இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு நேரமும் அந்த பக்குவமும் இருக்கா அப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து புத்தகங்கள் படிக்கிறதுல ஆர்வமா இருக்காங்களா?
புத்தகங்களாக படிப்பதிலே ஆர்வம் குறை என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அந்த முகநூலிலே எழுதுவது அதிகமாக படிக்கப்படுகின்றது. அதற்காக வேண்டியான ஒரு வாசகர் வட்டம் இருக்கின்றது. புதிதாக அவர் எழுதுகின்ற இளம் எழுத்தாளர்கள் கூட தங்களது ஆக்கங்களை முகநூலின் மூலமாகத்தான் அறிமுகம் செய்கின்றார்கள். அவர்களிலே எல்லோரையுமே புறக்கணித்து விட முடியாது. மிக அற்புதமாக எழுதக்கூடிய புதியவர்கள் இருக்கிறார்கள். சில நேரங்களிலே சில கவிதைகளை சில எழுத்தாக்கங்களை பார்த்து எங்களை மிஞ்சிவிட்டாரே என்று நாங்கள் நினைக்கக்கூடிய அளவு எழுதக்கூடிய இளையவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களையும் நாங்கள் தட்டி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எடுத்த எடுப்பிலே யாராலுமே சிறப்பாக எழுதிவிட முடியாது. அதற்கு இன்னொரு காரணம் நீங்கள் சொன்னது போன்று அந்த வாசிப்பு இல்லாமல் போகிறது தான் ஒரு காரணம். ஆரம்பத்திலே எங்களுக்கான வாசிப்பு களம் அதிகமாக இருந்தது. நாங்கள் பல பத்திரிகைகளோடு பல சிறப்பான தமிழ் நூல்களோடு நாங்கள் எங்களது வாசிப்பை ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பித்ததிலே என்ன நன்மை இருக்கிறது என்று சொன்னால், இறைவனின் அருளால் எங்களால் 99% அதாவது 99.9% பிழையற எழுத முடியும். இன்று நாங்கள் முகநூலிலே பல எழுத்தாளர்களை, சில நேரங்களிலே பிரபல எழுத்தாளர்களையும் எழுத்து பிழைகளோடு பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஏனென்றால் இவங்கள் சரியான நூல்களை வாசிக்கவில்லையோ என்று. ஆகவே அந்த வாசிப்பு என்பது கட்டாயம் தேவை. இந்த இளம் சமுதாயம் அதனை எப்போதுமே கருத்தில் கொள்ள வேண்டும். முகநூலிலும் வாசிக்க வேண்டும், அது நூலாக வாசிக்க வேண்டும். சிறப்பானவர்களது நூலாக வாசிப்பது அவர்களுக்கு தான் அது நன்மை பயக்கும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற நேரத்துல இந்த படைப்புகளை வந்து மிக இலகுவாக அவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துடலாம். ஆனா நீங்க அப்பவே பனித்தி அப்படின்னு சொல்லி ஒரு நூல் வெளியிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ அந்த டைம்ல இருந்த பத்திரிகை ஊடகங்களாக இருக்கலாம், இல்ல வானொலியாக இருக்கலாம், உங்களுடைய படைப்பை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு எவ்வளவு உதவியா இருந்துச்சு?
நான் ஆரம்பத்திலே அந்த நாங்கள் வலம்புரி கவிதா வட்டம் என்று 1981 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கவிதை அமைப்பிலே நாங்கள் இணைந்து செயலாற்றினோம். அந்த காலத்திலே இருந்து நாங்கள் கவிதை, புது கவிதை, ஆரம்பத்திலே நான் மரபிலே தான் எனது கவிதையை ஆரம்பித்தேன். பிறகு புது கவிதையிலே தான் நான் அதிகமான நாட்டம் செலுத்த ஆரம்பித்தேன். இறைவனுடைய அருளால் அதிகமான எங்களது ஆக்கங்கள் அவர்களால் பத்திரிகை ஆசிரியர்களால் வரவேற்கப்பட்டன. எங்களுக்கு பலர் களம் தந்தார்கள். சிந்தாமணி களம் தந்தது, தினகரன் வாரமஞ்சரி களம் தந்தது. அங்கே உண்மையில் ஏ சித்தி காரியப்பர் தனது கவிதை சோலை என்ற பகுதியிலே எங்கள் களம் தந்தார். வி ஜெகதீசன் அந்த நேரத்திலே களம் தந்திருக்கின்றார். அதுபோன்று சிந்தாமணியிலே எங்களது SD Sivanayagam அவர்கள், எனது மனைவி அங்கேதான் அவரோடு தான் பணிபுரிந்தார். அவர் நான் திருமணத்துக்கு முன்பே எங்களுக்கு இடம் தந்திருக்கின்றார். அதுபோன்று பல பத்திரிகைகள் எங்களோடு தொடர்பில் இருந்தது. இன்னொன்று சொல்ல போனால் எனது முதல் ஆக்கம் வெளிவந்தது குமுதம் பத்திரிகையிலே. குமுதம் பத்திரிகையிலே நான் ஒரு அப்பொழுது நான் மாணவ பருவத்திலே இருந்து வந்து கொண்டிருந்த அந்த காலத்திலே எழுதிய 68 என்று நினைக்கின்றேன், எழுதி அனுப்பினேன். அது வரவே இல்லை. ஆனால் எதிர்பாராத விதமாக 1968 அந்த ஒரு 6 மாதத்திற்கு பிறகு அது வெளிவந்தது. ஆச்சரியமாக இருந்தது, முதல் ஆக்கம் அங்கே வெளிவந்தது என்று. அதுக்கு பிறகு நாங்கள் அனுப்புகின்ற இதுகளெல்லாம் எனக்கு சில நண்பர்கள் இருந்தார்கள். இப்போ நான் சாதாரணமாக எழுதி வைப்பதை நண்பர் MSM Jinnah என்றிருந்தார்.
அண்மையிலே பாரம்பரியம் என்ற நூல் வெளியிட்ட வானொலியோடு மிக தொடர்புடைய ஒருவர். அவர் எனது நெருங்கிய நண்பர். அவருக்கு எல்லா அந்த பத்திரிகை ஆசிரியர்கள், பத்திரிகை சம்பந்தப்பட்டவர்களோடெல்லாம் சிறிது தொடர்பு இருந்தது. அவர் எனது கவிதைகளை கொண்டு போய், நான் எழுதுவது அவர் கொண்டு போய் சேர்ப்பது என்பது போன்றிருந்தது. ஆகவே ஆரம்ப காலத்திலே அவரது துணையோடு பல பத்திரிகைகளிலே எனது கவிதைகள், எனது ஆக்கங்கள் வெளிவந்திருக்கின்றன.
நல்ல விஷயம். பொதுவா நிறைய எழுத்தாளர்களோட, ஒரு சில எழுத்தாளர்களோட நான் பேசும்போது அவங்க சொன்ன பகிரப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பல நேரங்கள்ல எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நாங்க எழுதுவோம். அதே மாதிரி இப்போ நீங்க சிறுகதைகள் எல்லாம் எழுதும் போது சில நேரங்கள்ல சில எழுத்தாளர்களுக்கு அவங்களுடைய படைப்புகள்ல நடக்கிற விஷயங்கள் நிஜ வாழ்க்கையில நடக்கிற மாதிரியான சில சம்பவங்கள் எல்லாம் பார்த்திருக்காங்க. எப்போ அது உங்களுக்கு அந்த மாதிரி நம்ம எழுதுற விஷயங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலையும் நடக்கிற மாதிரி இருக்கு அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணிருக்கா?
அப்படியான ஒரு விடயம் இருக்குது. அதாவது இரண்டு விதமான நான் சொல்றேன். நான் எழுதும் போது நான் எனது ஒரு சிறுகதை தொகுதியிலே எனது முன்னுரையிலையும் எழுதியிருக்கின்றேன். இது இப்படி நடந்தது என்பதை விட இப்படி நடந்தால் நன்றாக இருக்கும் என்பதுதான் எனது ஆதங்கம். அதாவது நான் ஒரு சிறுகதை எழுதும் போது சில இடங்களிலே உண்மையிலேயே எங்களை பாதித்த விஷயங்களை, எங்களது சூழலிலே நாங்கள் கண்ட விஷயங்களை தான் சிறுகதைகளாக அப்படி படிக்கின்றோம். அப்படி படிக்கின்ற நேரம் சில விஷயங்கள் அவர்கள் தவறாக செய்திருந்தால் அதை இல்லை, அதை திருத்தி அவர் நல்ல நல்ல விடயங்களை சில நேரம் யதார்த்தம் என்று சொல்லி சிலர் சில அசிங்கங்களையும் எழுதுகின்றார்கள். எனது மனதிலே இல்லை இல்லை இந்த அசிங்கத்தை எழுதக்கூடாது, அந்த அசிங்கத்தை சீர் செய்து சிறப்பாக எழுத வேண்டும் என்று நான் எழுத வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். நீங்கள் கேட்டது போன்று நான் ஒரு சிறுகதை எழுதியிருந்தேன். ஒரு பிச்சைக்காரன் ஒரே தொந்தரவு பண்ணி கொண்டிருந்தான். தொந்தரவு பண்ணி கொண்டிருந்தால் பக்கத்துலேருந்து கையை போட்டு 2 ரூபாயோ 5 ரூபாயோ அவனுக்கு கொடுப்பது வழக்கம். ஒரு நாள் அப்போ நான் போய் போய் கொண்டிருக்கும் போது அந்த பிச்சைக்காரன் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருந்தான். எனக்கு கோபமாக இருந்தது. ஏன் கோபமாக இருந்தது என்று சொன்னால், மனைவி வந்து ஒரு நகையை ஒன்று தந்திருந்தாள், ஒரு டொலர் ஒன்று, அந்த காலத்தில் உள்ள டொலர் ஒன்று தந்திருந்தால் அதை நான் கொண்டு வந்தேன், காணாமல் ஆக்கிவிட்டேன். எங்கே போட்டேன் என்று தெரியாது. அந்த நேரத்தில் இவனும் வந்து என்னை தொந்தரவு பண்ணுகின்றானே என்று ஏசி கொண்டு போயிட்டு, அவனுக்கு எப்பொழுதும் ஏசுவதில் ஏசி அடுத்த நாள் வார நேரம் அடே நேற்று நான் அவனுக்கு பிச்சைக்காரனுக்கு ஏசி விட்டேன் என்று பார்க்கும் போது அந்த பிச்சைக்காரன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் காட்டுறான் அந்த தங்க டாலர். நான் 1 ரூபாய் 2 ரூபாய் என்று எடுத்து போட்டிருப்பது அந்த தங்க நாணயத்தை. அப்பொழுதுதான் விழித்து போனேன். அப்பொழுது நான் வந்து இது இப்படி வைத்து தந்துட்டானே, திருப்பி இவ்வளவு நேர்மையானவன் இருக்கிறானே என்று நினைத்து என்று ஒரு கதையை நான் எழுதியிருந்தேன்.
எழுதியிருந்து அதை அந்த கதையில் நான் முடிவு வீரமாக எழுதியிருந்தேன். அதாவது நான் அந்த நகையை அதை எடுக்கவில்லை என்று தான் நான் எழுதியிருந்தேன். ஏனென்றால் நான் அதை கொடுக்கிற நேரம் இறைவனுக்காக என்று நாங்கள் சொல்லி கொடுக்கிறது, நாங்கள் இதை செய்தால் ஆகவே அப்படி கொடுத்த தங்க நாணயமாக இருந்தாலும் எடுக்கக்கூடாது என்று நான் எடுக்கலை என்று நான் கதையை முடித்திருந்தேன். இதே போன்ற ஒரு சம்பவம் நான் யூடியூபிலே ஃபேஸ்புக்கிலே போயிருந்த போது இங்கிலாந்திலே ஒரு பெரும் பணக்காரி பணம் கொடுக்கும் போது அவரது வைர மோதிரம் கலந்து விழுந்து விட்டது. பிறகு அந்த பிச்சைக்காரன் தேடி வந்து அந்த வைர மோதிரத்தை கொடுத்திருக்கான். அப்பொழுது நான் யோசித்தேன், அடி நான் யோசித்து எழுதின கதை இங்கே நிதர்சனமாக நடந்திருக்கின்றது என்று யோசித்திருக்கிறேன். அவ்வாறு நடந்திருக்கிறது.
அதே மாதிரி எழுத்தாளர்களை பொறுத்த வரைக்கும் நிறையவே இசை ரீதியா ஈடுபாட்டோடு இருப்பாங்க, பாடல்கள் கேட்பாங்க. அந்த மாதிரி இப்போ நீங்க ஒரு எழுத்தாளரா பாடல்கள் கேட்கிற பழக்கம் இருக்கா? இல்ல வைரமுத்து, வாலி இந்த மாதிரியான எழுத்தாளர்களினுடைய படைப்புகள் படிச்சிருக்கீங்களா?
உண்மையிலே ரசித்து படித்திருக்கிறேன் வாலியை. அதாவது கண்ணதாசனை நான் நினைக்கிறேன், கண்ணதாசனை கட்டாயம் படிக்கணும். ஒரு கவிஞராக இருந்தால் கண்ணதாசனை படிக்காமல் ஒரு கவிஞராக இருக்க முடியாது. அற்புதமான கவிதைகள். அப்போ அவ்வாறு அதே போன்று தான் வாலியுடைய கவிதை அற்புதமான கவிதைகள். அதுபோன்று வைரமுத்து அவருடைய கவிதைகள் அற்புதமாக அவர்களுக்கு வந்திருக்கின்றது கற்பனை வளம் இருக்கிறதே, அது கட்டாயமாக இந்த இளைய சமுதாயம் படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களது எழுத்தனை எந்த திசையிலே கொண்டு செல்லலாம் என்று இருக்கின்றது. நீங்கள் அது கேட்டது போன்று அவர்களது அந்த பழங்கால பாடல்களிலே இப்பொழுது கூட நான் நேற்று முந்த நாள் கூட தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் போது எவ்வளவு அழகாக இந்த பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன, எவ்வளவு கற்பனை வளத்தோடு எவ்வளவு இலக்கிய நயத்தோடு இந்த பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன, எப்படி யோசித்து எழுதியிருக்கிறார்கள். இப்பொழுது சில நேரங்களிலே இசையை மட்டுமே முற்படுத்தி எழுதப்படும் பாடல்களிலே சில சொற்கள், ஆங்கில பாடல்கள் அதிகமாக அப்படித்தான் once upon a time, once upon a time என்றால் அதனையே கடைசி வரையும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறான பாடல்கள் இருக்கின்ற இடத்திலே எங்களது கவிஞர்கள் என்ன கற்பனையிலே எவ்வளவு நிதர்சனமான வாழ்க்கையை எழுதியிருக்கிறார்கள். உனக்கு மேலே இருப்பவர் உனக்கும் கீழே இருப்பவர் கூட எண்ணி பார்த்து நிம்மதி நாடு என்றது போன்ற அந்த வரிகள், அது போன்று எத்தனை வரிகள், தத்துவ பாடல்கள், அந்த பழைய பாடல்களை கேட்கும் போது உண்மையிலேயே பெரும் ஆச்சரியத்தையும் இன்றும் ரசிக்கக்கூடிய, இன்றும் அவற்றை ரசிக்கக்கூடிய அந்த கருத்துக்களை தெரிந்து ரசிக்கக்கூடிய சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கின்றது.
அதே மாதிரியே எழுத்தாளர்களையும் இந்த காதலையும் பிரிக்க முடியாது. எழுத்தாளர் நஜ்முல் ஹுசைனுக்கும் காதலுக்கும் என்ன தொடர்பு? காதலை எப்படி அவர் அணுகிறாரு?
அதுகள் அவ்வாறான ஒரு கேள்வியிலே நானும் எனது மனைவியும் ஒரே துறையை சார்ந்தவர்கள். சில நேரங்கள் எங்களை கூட நாங்கள் காதலித்து திருமணம் முடித்தவர்களோ என்று நினைக்கக்கூடிய பலர் இருக்கின்றார்கள். இருந்தாலும் அப்படி எதுவும் நடக்கவில்லை. எனது மனைவியே ப்ரொபோசல் மூலமாக தான் எனக்கு மனைவியுடைய இது கிடைத்தது. அப்பொழுது அவர் தினபதி சிந்தாமணியிலே அந்த ஆசிரியர் பீடத்திலே கடமை புரிந்து கொண்டிருந்தார். அது என்னை ஈர்த்தது. அவரது அந்த எழுத்து, அதை நானும் எழுத்து துறையில் இருக்கிறேன் என்பதுதான் ஈர்த்தது. ஆகவே அந்த அவ்வாறான காதல் தான் எனக்கு ஏற்பட்டதே தவிர, அது தவிர அதற்கு மேலான ஒரு இது அப்படியான காதல் ஈடுபாடு இருக்கவில்லை. அதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம், நான் கொழும்பை பிறப்பிடமாக கொண்டவன். எனது பாடசாலை, எனது வீடு எல்லாம் பக்கத்திலே, நடை தூரத்திலே, பெருமளவிலே பஸ்களிலே பிரயாணம் செய்து அவ்வாறான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கவில்லை. அவ்வாறு வெவ்வேறு இடங்களிலே அலைந்து திரியக்கூடிய வாய்ப்புகளும் எங்களுக்கு இருக்கவில்லை. அதுபோன்று இன்னும் ஒரு பக்கத்தில் சொல்ல போனால் எனது நண்பர்கள் குழாம். இப்பொழுது நான் அந்த தீப்பற்றி பற்றி எழுதியிருந்த கவிதையிலே குறிப்பிட்டது போது எனது நண்பர்களில் யாருமே சிகரெட் குடிக்கும், புகை பிடிக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் ஒரு சிலர் இருந்தார்கள். அவர்களை கூட நான் குறிப்பிட்டிருக்கிறேன். எனது நண்பர்களாக இருந்தாலும் கூட எனது இதயத்திலே அவர்கள் பகைவர்கள் என்று எழுதியிருக்கிறேன். ஆகவே நல்ல நட்பு ரீதியாக நான் இருந்த காரணத்தினால் காதல் என்பது அதனை நாங்கள் கழித்து விட முடியாது. ஒரு கவிஞனுக்கு அந்த உணர்வுகள் இருக்க வேண்டும். இருந்தாலும் நான் எழுதுகின்ற கவிதையிலும் கொஞ்சம் கவனமாகத்தான் எழுதியிருக்கிறேன். விரசமான கவிதைகள் அல்லது சில நேரங்களிலே இப்போது கூட முகநூலிலே மிக வயசானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் கூட விரசமான காதல் கவிதைகள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது உண்மையிலேயே நான் மனவேதனையை தான் அடைந்திருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இதனை பார்க்கக்கூடிய எங்களது பிள்ளைகள், அவர்கள் பிள்ளைகள் பார்ப்பார்கள், எனது தந்தை இப்படி எழுதியிருக்கிறாரே, எனது தாத்தா இப்படி எழுதியிருக்கிறாரே என்று வேதனைப்படுவார்கள். பெண்ணை வர்ணிப்பது எல்லாம் சரிதான், அது கவிதைக்குரிய பண்புகள் இருக்கின்றது. அவற்றையும் அளவோடு கண்ணதாசன் எல்லாம் எவ்வளவு அழகான மறைமுகமாக எவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்கின்றார். சொல்லப்பட வேண்டிய பள்ளியறை விஷயங்கள் என்று சொல்லி அந்த பள்ளி என்ற வார்த்தையை வைத்தே எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கின்றார்கள். அதனை ஏன் விரசமாக சொல்ல வேண்டும் என்பதுதான் எனது கேள்வி.
அதே மாதிரி இப்போ நிறைய இளைஞர்கள் உங்களை மாதிரியே பல புத்தகங்கள் வெளியிடுறதையும் இந்த எழுத்து துறை மீது ஆர்வம் உள்ளதையும் எங்களால் பார்க்கக்கூடியதா இருக்கு. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்னும் இன்னும் அவங்களுடைய இந்த எழுத்தாற்றலையும் ஆளுமையையும் வெளியில கொண்டு வரணும்னா என்ன மாதிரியான முயற்சிகளை அவங்க மேற்கொள்ளலாம்?
இப்பொழுது நிறைய இளைஞர்கள் எழுத ஆரம்பித்தார்கள். எழுதி கொண்டிருக்கிறதோடு மட்டுமல்லாமல் நிறைய புத்தகங்கள் வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். அது மிக மகிழ்ச்சிகரமான விஷயம். அவர்களை நாங்கள் தட்டி கொடுக்க வேண்டும். அதே நேரம் அவர்கள் அதனை செம்மைப்படுத்தி எழுத வேண்டும் என்பதுதான். அதாவது அவர்கள் கவிதை நூல் வெளியிட்டால் அதிலே கவித்துவம் இருக்கின்றதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். எங்களுக்கும் பல நூல்கள் வருகின்றன. எங்களுக்கு அணிந்துரை கேட்டு, வாழ்த்துரை கேட்டு சில நூல்களை நாங்களே பார்த்து அற்புதமான நூல்களை, அற்புதமான கவிதைகள், இளையவர்கள் அற்புதமான கவிதைகள் இருக்கிறார். அதை பார்த்து நாங்கள் மெய்ச்செலுத்து போகின்றோம். நேற்று கூட எனது மனைவி ஒரு நூலுக்கு கத்தாரிலே இருக்கின்ற ஒரு முன்சிர் என்கின்ற பெண்மணிக்கு ஒரு அணிந்துரை எழுதி கொண்டிருந்தார். அப்போ அவரது வாசித்து காட்டினார் அவரது கவிதையை, மெய்சிலிர்த்து போன இவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார்கள். அப்படி அழகான கவிதை நூல்களும் வருகின்றது. சில நேரங்களிலே கிழக்கிலே சூரியன் உதிக்கின்றான், அது மேற்கிலே இருட்டாக மறைகின்றான் என்று சும்மா சர்வசாதாரண சொற்களிலே கூட கவிதை நூல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் தங்களை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். அவரது கவித்துவம் எப்பொழுதும், அதாவது நாளையும் பேசப்பட வேண்டும் என்பதை மறக்காமல் இதை எப்படி கவித்துவமாக இந்த கிழக்கிலே சூரியன் உதித்து மேற்கிலே மறைவதை எப்படி கவித்துவமாக சொல்ல வேண்டும் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு எழுதினால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் எனது ஆலோசனை.
கண்டிப்பா உங்களோட ஆலோசனைகள் இப்ப இருக்கக்கூடிய எழுத்தாளர்களை போய் சேர்ந்திருக்கும். நிறைய விஷயங்கள் இன்றைய நிகழ்ச்சியில பகிர்ந்திருந்தீங்க. உங்களோட படிப்புகள், கதைகள், கவிதை அப்படின்னு சொல்லி இந்த பயணத்தை பற்றிய ஒரு நினைவுபடுத்தலா இந்த நிகழ்ச்சி இருந்திருக்கும். ரொம்ப நன்றி எங்களுடைய நிகழ்ச்சியை இன்றைய தினம் சிறப்பித்தமைக்கு.
மிகவும் நன்றி கவிராஜ் அவர்களே. இவ்வாறான உண்மையிலேயே மிக நீண்ட காலத்துக்கு பிறகு என்னையும் இங்கே அழைத்து எனது இந்த உணர்வுகளை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ள வைத்ததற்கும் உங்களுக்கும் இதனை சிறப்புற ஏற்பாடு செய்த சகோதரி கிருஷாந்திக்கும் மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.